ரயில் நிலையத்தில் காலை நேர பயணம் திடீரென நிறுத்தப்பட்டது. குளிர்ந்த இரும்பு தண்டவாளத்தில் கிடந்த காட்சி அனைவரையும் நடுங்க வைத்தது. தண்டவாளத்தில் தலை துண்டிக்கப்பட்ட ஒரு உடல் ஒரு பயங்கரமான காட்சியை உருவாக்கியது. இரத்தத்தின் உலோக வாசனையுடன் காற்று கனமாக இருந்தது. சுடியிருந்த கூட்டத்தை ஒரு பயம் ஆட்கது. இல்லாம் அதிகாரியான சப் இன்ஸ்பெக்டர் அகிலன் தனது சூர்மையான உள்ளுணர்வுக்கு பெயர் பெற்றவர் சம்பவ இடத்திற்கு வந்தார். நகரத்தின் பாதாள உலகத்தை ஆண்டுகளா கையாண்டதால் கடினமாகி போன அவன் கண்கள் அந்த பயங்கரமான காட்சியை ஸ்கேன் செய்த. கொலையின் காட்டுமிராண்டித்தனம் அவன் முதுகில் ஒரு நடுக்கத்தை அனுப்பியது. இது சாதாரண குற்றமல்ல. அகிலன் தனது பார்வையை திரும்ப பெறாமல் விசித்திரமான ஒன்றை கவனித்தான். அருகில் உள்ள காம்பவுண்டின் அழுக்கு சுவரில் கருஞ்சியப்பு நிறத்தில் ஒரு செய்தி எரிந்தது. அது குறியீட்டு சின்னங்களின் தொடராயிருந்தது. தோராயமா தோன்றியது. ஆனால் ஒரு தீய வாக்குதியை வைச்சிருந்தது. அகிலனின் வயிற்றில ஒரு குளிர்ச்சியான பயம் குடியேறியது. இதான் ஆரம்பம்.